வணக்கம். இன்றைய தினம் தேவார பாடல் பெற்ற தலமான திரு கருவூர் ஆனிலை என்ற கோயிலை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இறைவன் பசுபதிநாதர், இறைவி கிருபாநாயகி, தீர்த்தம் ஆம்ரவதி ஆறு, பதிகம் ஞானசம்பந்தர் ஒரு பதிகம் பாடியிருக்கிறார். கரூர் புகைவண்டி நிலையம் இந்த திருவூர் ஆம்ரவதி ஆற்றின் வடகரையில் உள்ளது. காமதேனு வழிபட்டு படைத்தல் தொழிலை புரிய வரம் பெற்றது. பின்னர் அனைத்தையும் படைத்தது. அதனால் ஊருக்கு கருவூர் என்றும் இறைவருக்கு பசுபதி என்றும் கோயிலுக்கு ஆனிலை என்றும் பெயர்கள் உண்டாயின. சிவக்கொழுந்தாகிய இலங்கம் லிங்கம் வடபுறம் சாய்ந்துள்ளது. இது சோழவேந்தருடைய தலைநகர். கோயிலும் கோபுரமும் பெரியன. இரவியாருடைய கோயில்கள் இரண்டு உள்ளன. புகழ்ச்சோழ நாயனார் வேந்தராய் உலகாண்டு திருவடிப்பேரெய்திய திருவூர் எறிபத்த நாயனார் பேறு பெற்ற இடம். சிவபெருமானுக்கு பூமாலை தொடுத்து அளிக்கும் திருத்தொண்டு செய்து வந்த சிவகாமி ஆண்டார் என்னும் பெரியவர் வாழ்ந்த திருவூர். திருவிசைப்பா பாடிய கருவூர் தேவர் பிறந்து வீடு பெற்ற திருவூர். அவருடைய கோயில் தெற்கு சுவற்றில் உள்ளது. கொங்கு நாட்டு திருவூர்கள் எல்லாவற்றையும் நாம் பார்த்து விட்டோம். நன்றி.